Good morning to everyone. எளிமை ஹோமியோபதியில் சாத்தியமா? இந்த தலைப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஏன்னா ஹோமியோபதியோட லா வந்து கார்டினல் பிரின்சிபல் வந்து லா ஆஃப் சிமிலர், ஒத்தவை ஒத்தவை குணப்படுத்தும். இது ரொம்ப எளிமையா தான் இருக்கு. ஆனா ஹோமியோபதி பிராக்டிஸ் பண்றவங்க எல்லாருக்குமே தெரியும், மிக கடினமானது, எல்லாருக்குமே கடினமாக தான் இருக்கு. இதுல விதிவிலக்கு யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கிற கிளாசிக்கல் ஹோமியோபதி உட்பட கீ நோட் பிரிஸ்கிரைபர் வர நார்த் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மெத்தடுகளை ஃபாலோ பண்ற பல்வேறு டாக்டர்கள் எல்லாரையும் நான் க்ளோஸ் ரேஞ்சில் போய் பார்த்துருக்கேன். அவங்களோட அனுபவத்தையும் பகிர்ந்துருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு கிடைச்ச பேர் உண்மை என்னன்னு சொன்னா, எல்லாரும் மணிக்கணக்கில் கேஸ் எடுப்பாங்க. இந்த மணிக்கணக்கில் கேஸ் எடுக்கிறது அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கலாம், மேபி, எனக்கு தெரியல. ஆனா ஹோமியோபதியில இது வந்து அவ்வளவு நல்லதா தெரியல. ஏன்னா ஏன் ஹோமியோபதி எல்லாருமே இப்ப ஹோமியோபதி பிராக்டிஸ் பண்ண வர்றதில்லை, எல்லாமே அலோபதிக்கு ஓடிடுறாங்க. வர்றவங்க நாலு பேரு, அந்த நாலு பேர்ல ஒரு ஆள் மட்டும் நிக்கிறாங்க, மூணு பேர் ஓடிடுறாங்க. பிராக்டிஸ் பண்ணவே கஷ்டப்படுறாங்க, அவங்க புரிஞ்சுக்கவே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிப்பு வாசிப்பு பழக்கமே இல்லை. அவங்களுக்கு சில வழிமுறைகளையும் சில டெக்னிக்களையும் நீங்க சொல்லித்தர வேண்டிய அவசியம் இருக்கு. இல்லாட்டி யங் ஜெனரேஷன் ஸ்பாயில் ஆயிரும். திருப்பி திருப்பி கரடு முரடான ஹோமியோபதி இலக்கியங்களை அவங்க தலையில சுமத்தாதீங்க. நான் இது ரிக்வஸ்டா தான் வைக்கிறேன். கரடு முரடானங்கிற வார்த்தையும் சொல்லிட்டேன். அந்த ஆங்கிலமே கரடு முரடா தான் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். ஆர்கனான் உட்பட பழைய காலத்து புஸ்தகங்கள் உட்பட எல்லாமே இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் படிக்கிறதுக்கு முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது தமிழ்ல மொழிபெயர்ப்பு பண்ணா கூட படிக்க மாட்டாங்க. அதான் இருக்கிற நிலைமை. சரி, ஆங்கிலத்தையும் தமிழையும் ஒப்பிட்டு பார்த்து படிச்சு புரிஞ்சுக்குவோம் அப்படின்றதும் முடியாது அவங்களால. யாராவது வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்களா, எதாவது வச்சு நம்ம புடம் போட்டுவோமா அப்படிங்கிற லெவல்ல தான் இருக்காங்க. இந்த சூழல்ல தான் எளிமை ஹோமியோபதியில் சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள உண்டாச்சு. அதை பதில் தேடுவதற்காக கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளாக வர்ற கேஸுகள்லாம் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான், என்னை நானே அனலைஸ் பண்ணி பார்த்தேன். நான் மேக்சிமம் எல்லா கேஸையும் போன்ல தான் அட்டன் பண்றேன். அதிகமாக நேர்ல பாக்குறது இல்லை, போன்ல தான் அட்டன் பண்றேன். இந்த போன்லயே என்னால எடுக்க முடியுது ஈஸியா. ஆனா கொஞ்சம் ஹார்ஸா நடந்துக்கிறேன், அது நல்லா தெரியுது எனக்கு. ஏன்னா இவங்க சொல்ல மாட்டாங்க, அப்படி நடந்துக்கிட்டாதான் உடனே சொல்றாங்க.
அது ஒண்ணுதான் டிராபேக்கா எனக்கு தெரியுது. மற்றபடி என்னால ஈஸியா எடுக்க முடியுது. அந்த டெக்னிக்கை உங்களுக்கு பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு கேஸ், சாதாரண டேண்ட்ரஃப் இருக்கு பாருங்க, இது எல்லாருக்குமே இருக்கும். டேண்ட்ரஃபுக்குன்னு கேட்டா ஷாம்பு தேய்ச்சிக்குங்க, ஹோமியோபதியில ஷாம்பு விற்கிறாங்க, இந்த அதுல ஷாம்பு ஹிமாலயாஸ்ல விற்கிறாங்க, இப்படிதான் ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க ஹோமியோபதி டாக்டர். இல்லைன்னா ஏதோ ஒரு மருந்தை எடுத்து கையில கொடுத்துட்றாங்க. ஆக்சுவலா டேண்ட்ரஃப் இருக்கிறதுலே கஷ்டம், டேண்ட்ரஃபை குணப்படுத்துறது இருக்கிறதுலே கஷ்டம். ரொம்ப டெக்னிக்கலா ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கு. அந்த டெக்னிக் தான் இங்க சொல்ல வரேன். ஒருத்தங்களுக்கு ரவுண்ட் ரவுண்டா இருக்கு, அரிப்பு இருக்கு. அப்ப டேண்ட்ரஃப் பிளஸ் இச்சிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா பழைய புஸ்தகத்துல மெடோரினம் ஒரு மருந்து. உடனே மெடோரினம் கொடுத்தா சரியா போயிருமான்னு ஆகாது. மெடோரினத்துக்கான மொழி அந்த பெண்ணிடம் இருக்கான்னு பார்க்கணும். சரி, இப்படி இருக்கேம்மா, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இவ்வளவுதான் கேட்டேன், போன்ல தான் கேட்டேன். அது இருந்துட்டு போட்டோம் சார், அது அவ்வளவுதான், அப்படியே இருக்கிறது, இருந்துட்டு போட்டோம். என்ன வீட்டுல இருக்கவங்க மற்றவங்க எல்லாம் கேட்கறாங்கிறதுக்காக மருந்து சாப்பிட வேண்டியதா இருக்கு. பாத்தீங்களா? அக்செப்ட் அண்ட் அவாய்ட் தான். இது சைக்காட்டிக்னுடைய நேச்சர். அப்பட்டமான சைக்காட்டிக் மயாசத்தை குறிக்குது. டேண்ட்ரஃப் பிளஸ் இச்சிங் அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்தீங்கன்னா வேலை செய்யாது. இந்த ரியாக்ஷன் பேட்டர்ன் இருந்தாதான் வேலை செய்யும். ஒரு நிமிஷம் மட்டும் அவங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டேன். அந்த ஒரு நிமிஷத்துல இதை சொன்னோன்னே மெடோரினம் தேர்ட்டி போட சொன்னேன். பாத்தீங்கன்னா அற்புதமாக அந்த டேண்ட்ரஃப் குறைஞ்சிருச்சு. இங்க நான் எந்த கோட்பாடையும் பயன்படுத்தல. அடிமன் கோட்பாடை பயன்படுத்தினா எனக்கு தெரியாது, போயிங்காசன் போகர் கோட்பாடை பயன்படுத்தினா தெரியாது, சேகல் கோட்பாடை பயன்படுத்தினா தெரியாது, ராஜன் சங்கரன் கோட்பாடை பயன்படுத்தினா தெரியாது, இருக்கிற பெரிய ஹோமியோபதி டாக்டர்களோட கோட்பாடுகளை பயன்படுத்தினா எனக்கு தெரியாது. நான் பேஷண்ட்டை பார்த்தேன், பேஷண்ட் என்னிடம் பேசினார், நான் எளிமையாக இருந்தேன். அந்த எளிமை என்னை அந்த பேஷண்டிடம் எளிமையாக அணுக முடிந்தது. அதை வைத்து ஏற்கனவே படித்த அந்த படிப்பு இருக்கு பாருங்க, லாபகரமாக டெக்னிக்கலா பயன்படுத்த தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த டெக்னிக் தான் நீங்க சொல்லித்தர வேண்டிய அவசியம் இருக்கு. மெட்ரியா மெடிக்கா சொல்லித் தருவது அல்ல, திருப்பி சொல்றேன் நானா, அதுதான் மெட்ரியா மெடிக்கா சொல்லித் தருவது. மைக்கேல் யாக்கிரையோ மகேஷ் காந்தியோ ராஜன் சங்கரனையோ இது போல இருக்கிற பிரபலமான மருத்துவர்களுடைய ஹோமியோ இலக்கியங்களையோ பழைய காலத்து இலக்கியங்களையோ சொல்லித் தருவது அல்ல அவசியம். இந்த டெக்னிக்கை ஒரு கேஸ சொல்லி இந்த டெக்னிக்கை இப்படி பாருங்க புஸ்தகத்துல அப்படின்னு சொல்லித்தாங்க. இதுதான் நாம சொல்ல வேண்டிய அவசியம். இதை தான் இந்த மாணவர்கள் புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
அவங்க புஸ்தகத்தை எல்லாம் படிச்சு புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அதுக்கு விருப்பமும் இல்லை, அது தேவையும் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு இந்த சமூகம் வந்து விட்டது. அடுத்து இன்னொரு கேஸ் சொல்றேன். இதுவும் டேண்ட்ரஃப் கேஸ். தலையில அரிப்பு, டேண்ட்ரஃப். வேற என்னங்க பண்ணுதுன்னா காலில் ஒரு எக்ஸிமா இருக்கு. என்ன எக்ஸிமா அப்படின்னு கேட்டேன். சார் கருப்பா இருக்கு, நைட்டு நேரத்துல அரிப்பு அதிகமா இருக்கு. அப்ப ஸ்கின் ப்ராப்ளம் இவருக்கு இருக்கு. இவரோட வாழ்க்கையை மட்டும் கேட்டா போதும். நான் வேற எதுவுமே ஆராய்ச்சி எல்லாம் பண்ணல, எந்த மெத்தடையும் துணைக்கு கூப்பிடல. இப்ப ஹனிமணியன் கியூர்னு ஒரு புதுசா ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ராஜன் சங்கரன் கியூர்னு ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு சிஸ்டத்தையும் ஒவ்வொரு கியூர் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நெட் ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா யாருமே படிச்சு தேரல. எனக்கு தெரிஞ்ச ராஜன் சங்கரன்ட்ட ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் போய் படிக்க போனாங்க. அதை எத்தனை பேர் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னு எனக்கே தெரியல. யாருமே சக்சஸ்ஃபுல்லா பண்ணல. ஒரு ரெண்டு பேரோ ஒரு பேரோ பண்ணாங்க, மற்றவங்க தான் ஃபீல்ட் அவுட். அதே மாதிரி ப்ரொஃபல் விஜய் கிட்ட கொஞ்ச நாள் போறாங்க, ஃபீல்ட் அவுட் ஆயிடுறாங்க. சேகர்ல போறவங்க கொஞ்ச நாள் நிக்கிறாங்க, நான் பார்த்ததில்லை. அப்புறம் அவங்களும் ஒரு காலகட்டத்துல அப்படியே காணாம போயிடுறாங்க. இதுதான் யதார்த்தமாக இருக்கு. இதை நான் மறைக்காம பேசுறேன். நான் ஒரு ஆள் தான் மறைக்காம பேசுறேன், மற்றவங்கள மறைச்சு மறைச்சு பேசிட்டு இருக்காங்க. அது மாதிரி கிளாசிக்கல் பண்றேன், வேற எதுவுமே நான் பண்றதில்லை அப்படின்னு சொல்றவங்க எல்லாமே டயட் அண்ட் ரெஜிம் சொல்லிக்கிட்டு கிளாசிக்கலை வச்சுக்கிட்டு கொலை போட்டுறாங்க. சாப்பாடு உணவு கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோஷ்டி ஓடிட்டு இருக்கு. ஏன்னா மருந்து தெரிந்து எடுப்பதற்கு அந்த கிளாசிக்கல்ல பத்தாது. சரி, இந்த கேஸ்க்கு வருவோம். இப்ப இந்த கேஸ்ல அவங்ககிட்ட சொன்னேன், உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை? உங்களுக்கு தலையில டேண்ட்ரஃப் இருக்கு, அரிப்பு இருக்கு, காலில் எக்ஸிமா அரிப்பு இருக்கு, நைட் அதிகமா இருக்கு. உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை? நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், என்னால வாழ்க்கையில முன்னேறி வர முடியல, டோட்டல் ஃபெயிலியர்ஸா. அவ்வளவுதான். இப்ப நான் பெங்களூர்ல இருக்கேன். Night aggravation, delusion, he is failure, அவ்வளவுதான். தலையில அரிப்பு, சல்ஃபர் தான் கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் கேஸ்ல மெடோரினம் கொடுத்தேன். ஏன்னா சைக்காட்டிக் மியாசம். இங்க தொடர்ந்து போராடி போராடி தோல்வி அடைஞ்சிட்டேன். இந்த தோல்வி அடைஞ்சிட்டோம்னா சிபிலிட்டிக் எப்படி சோரிக் மருந்து தரலாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. டெலூசன், he is failure. ஆனா தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கார், தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கார். இதுதான் ரொம்ப முக்கியமானது. சல்ஃபர் த்ரீ எக்ஸ் கொடுத்தேன். இப்ப ஆல்மோஸ்ட் அவர் நல்லாயிட்டார். மூணு மாசம் தொடர்ந்து எடுத்து நல்லாயிட்டார். அவர் வாழ்க்கையில மாற்றம் நடந்தா என்ன எனக்கு தெரியாது. ஆனா டேரா சரியாயிடுச்சு, எக்ஸிமா சரியாயிடுச்சு. அப்புறம் இன்னொரு கேஸ் பாருங்க, இதுவும் டேரா. இவங்க அப்பா வந்து ஹோமியோபதியில எத்தனையோ டாக்டர் பார்த்தவர். அப்ப இவர் ஒரு ஹோமியோபதி டாக்டர் தான். அதனால என்கிட்ட பேசும்போது தனக்கு தெரிஞ்ச ஹோமியோபதி நாலேஜை வச்சு நம்மளை ஒரு மிரட்டு மிரட்டி எனக்கெல்லாம் தெரியும், நீ நான் சொல்றதை கேளு அப்படிங்கிற தோரணையில பேசுறாரு. நாம அடிபணிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிறதுல அவரு ரொம்ப யதார்த்தமா இருக்காரு. அவருடைய ஒரே ஒரு வரி தான் சொன்னேன், சார் உங்களுடைய லாங்குவேஜ் வந்து ஒரு ப்ளீசிங்கா இல்லை, கொஞ்சம் மாத்திக்கிங்க, இல்லைன்னா வேற நல்லா டாக்டரை பாருங்க. எடுத்த எடுப்புலேயே சொல்லிட்டேன். உங்க ஒரு மன கசப்புல உங்களை அணுகிறது என்னால முடியாது. உங்களுக்கும் எனக்கும் ஒரு எளிமையான உறவு வேணும், அன்பு கலந்த உறவு வேணும். அந்த உறவு இல்லாம என்னால பேச முடியாது, இது அவசியம் இல்லை, எனக்கு தேவையும் இல்லை அப்படின்னு அப்புறம் சாந்தமாயிட்டார். சாந்தமான பிறகு அப்புறம் சொல்றாரு என்னன்னா, என் பையன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான், ஹேர்பால் இருக்கு அவருக்கு, வந்து டேண்ட்ரஃப் இருக்கு, அதே போல அரிப்பு ஹேர் ஃபாலும் இருக்கு. அந்த பையன் பேச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு மேல பேசுறான், ஏதோ பெரிய மனுஷன் மாதிரி பேசுறான். இந்த பெரிய மனுஷன் மாதிரி பேசுறாங்கிறத நான் முக்கியமான விஷயமாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து நான் ஒரு முடிவு எடுத்தேன், வேற ஏதாவது இந்த பையன்கிட்ட கிடைக்குமான்ட்டு. தம்பி ஏதாவது சொல்லுப்பா, நானும் எனக்கு ஒன்றும் தெரியாது, இதுக்கு மேல நீங்களே பார்த்து நீங்களே மறுத்தாங்க அப்படின்னு ஒரு மாதிரி ஹார்ஸா பேச ஆரம்பிச்சிட்டான். அவங்க அப்பாட்ட கேட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னா, பையனுக்கு பதினேழு வயசு ஆகுது சார், இன்னும் ஒண்ணுக்கு இருந்துட்டு இருக்கான், பெட் வெட்டிங் இருக்கு அப்படின்னு. இது சொல்றதுக்கு சங்கடப்பட்டான். அப்ப நான் எடுத்துக்கிட்டது என்னன்னா ரியாலிட்டி. நல்லா பார்த்துக்குங்க, இந்த டெக்னிக்கலா முக்கியம் reality. Urine, bed wetting, nocturnal enuresis, அதுக்கடுத்து டேண்ட்ரஃப், இச்சிங், ஹேர்ஃபால். இதை எடுத்தீங்கன்னா சல்ஃபர் த்ரீ எக்ஸ் முக்கியமான மருந்து. இப்ப அந்த பையன் பெட் வெட்டிங் நின்றுச்சு, டேண்ட்ரஃப் நின்றுச்சு, இச்சிங் நின்றுச்சு, ஹேர் ஃபால் விழுந்து திருப்பி முளைச்சதான்னு தெரியாது. அதுக்கப்புறம் என்கிட்ட கான்டாக்ட் இல்லை. ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் எடுத்துட்டு அதோட நிப்பாட்டிட்டாங்க. இங்க மருந்து முக்கியம் இல்லை, டெக்னிக் தான் முக்கியம். இந்த டெக்னிக்கை வச்சு நீங்க போனீங்கன்னா மருந்து கண்டுபிடிக்கலாம். மருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டெக்னிக் தெரியாம போயிடும். அந்த நாக்டோரல் எனுரோசிஸும் டேண்ட்ரஃப், இச்சிங், ஹேர் ஃபால் ரெண்டையும் கம்பைன் பண்றதுதான் ரொம்ப முக்கியம். இப்படி எளிமையாக எடுத்து தெரியணும். ஹோமியோபதியை திருப்பி திருப்பி காம்ப்ளிகேட் பண்ணாதீங்க. இது ஹனிமன் கியூரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. இது ஹனிமன் கியூர் இல்லைன்னா நான் சந்தோஷப்பட்டுட்டு போயிடுவேன். எந்த கியூரா இருக்க வேண்டியது இல்லைங்க. ஹோமியோபதி மருந்து கொடுத்து ஒரு முறைப்படி அவர் குணமானா போதுங்க. இதுக்கு ஒரு நாமகரணம்லாம் சூட்ட வேண்டாம். திருப்பி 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 பல்லவி பேசி, பழமைகளை பேசி, புதிய புதிய வார்த்தைகளை பேசி, அந்த மாதிரி உங்களை நீங்க வளர்த்துக்காம விட்டீங்க, மற்றவங்களெல்லாம் வளர்த்து விட்டீங்க. அப்புறம் இன்னொரு கேஸ் சொல்றேன், இந்த கேஸையாவது உங்களுக்கு அந்த டெக்னிக் புரியுதுன்னு பாருங்க. இது ஒரு ஹிப்புக்கு கீழே எக்ஸிமானா அது யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு எக்ஸிமா. லேடிக்கு, அவங்களுக்கு முப்பத்தெட்டு வயசு, தெரியாதனமா போட்டோ அனுப்பிட்டாங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன், உடனே டெலீட் பண்ணிட்டேன். அவங்க கேஸ் சொல்றாங்க என்னன்னா, ஹோமியோபதி டாக்டரை பார்த்தேன், எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன். அவங்க சொல்ற வார்த்தை, அவங்க பார்த்தது யாருமே ஹோமியோபதி டாக்டர் அல்ல, ஹோமியோபதின்ற பேர்ல ஏமாத்துற டாக்டர்கள். எக்ஸிமா டிராப் அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு சோப்பு கொடுத்து அதை தேய்க்க சொல்றாங்க. அஞ்சு பத்து நிமிஷம் உடம்பெல்லாம் எரியுமாமா, அப்படியே ஃபேனுக்கு அடியில நியூடா நிற்க வேண்டியது இருக்கும். அது ஆறுன பிறகுதான் திருப்பி இது பண்ண முடியும். அப்படி எனக்கு கொஞ்சமாவது பெட்டரா இருக்கு. பாத்தீங்களா, பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனா குணமாகல. எத்தனை வருஷமா இருக்குன்னா அது இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்கு. அப்புறம் ஆயுர்வேதம் போனேன், அங்கேயும் சரியாகல. நான் பார்க்காத வைத்தியமே இல்லை. அப்புறம் என்ன எப்படி கான்டாக்ட் கிடைச்சது அப்படின்னா, படிச்சவங்க ஹோமியோபதியில் இருக்காங்களா, டிகிரி படிச்சவங்க அப்படின்னு தேடினேன். அப்ப தெரிஞ்சவங்க ஒருத்தர் கேட்டேன், உங்க நம்பரை கொடுத்தாங்க. நேரம் பாருங்க, பிஹெச்எம்எஸ் படிச்சவங்க நல்லா படிச்சவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. என்கிட்ட கேட்டாங்க, அம்மா எல்லாத்தையும் மறந்துடுங்க, உங்க கேஸை வந்து உங்க பாணியில பேசாதீங்க, எனக்கு புரியுற மாதிரி பேசுங்க, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, வேற எதுவுமே சொல்லாதீங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் அரிப்பு வருதுன்னு கேட்டேன். சார் அரிப்பு எப்ப பார்த்தா வருது சார், நைட்டு கொஞ்சம் அதிகமா வருது. எப்ப உங்களுக்கு இந்த நோய் வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். எங்க ஹஸ்பண்ட் வந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுவாரு. அவருக்கு எனக்கு பிரச்சனை வந்தது பிறகு இந்த இதெல்லாம் வந்துச்சு. ஆனா அதுக்கு அடுத்து என்னன்னா, ஒரு நாள் ஒரு கருப்பு எறும்பு கடிச்சு போச்சு. கரு எறும்பு கடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப பரவிருச்சு. அதுக்கு அடுத்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அரிக்கிற இடமெல்லாம் எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கு. நான் இந்த இடத்துல ஒரு எனக்கு தெரிஞ்ச பாணியில ஒரு புதுசா ஒண்ணு பார்த்தேன். என்னன்னு சொன்னா, அந்த எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். கேட்டோடனே டக்குன்னு அலர்ட் ஆயிட்டாங்க. அலர்ட் ஆகி என்ன பண்ண, ஊசி குத்துற மாதிரி இருக்கு. ஊசி குத்துற மாதிரி என்னன்னா, நம்ம டெய்லரிங் மிஷின்ல ஊசி இருக்குல்ல, அது போல இருக்கு. பாத்தீங்களா, டைரக்ஷன் எங்க மாறிடுச்சு பாருங்க. அதனால சைக்கோஅனாலிட்டிக்கலும் இங்க வேலை செய்யாது, எல்லா கேஸ்லயும் வேலை செய்யாது. நான் அப்படியே விட்டுட்டேன், பேசாம இருந்துட்டேன். அப்புறம் கேஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு வேற என்ன உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டேன். எனக்கு இது போனா போதும் போல இருக்கு சார். பாக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நோய் சாகிற வரைக்கும் போகாதுன்னு சொல்றாங்க. உண்மையிலே இப்படி ஒரு சாபம் எனக்கு வரக்கூடாது சார் அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன பாவம் செஞ்சனோ, அது செஞ்சனோ, இது செஞ்சனோ புலம்ப ஆரம்பிச்சாங்க. நான் எதுவுமே எடுக்கல இந்த கேஸ். ஹனிமன் சொன்னதையும் கேட்கல, ராஜசங்கரன் சொன்னதையும் கேட்கல, யார் சொன்னதையும் கேட்கல. அந்த அம்மா சொன்னதை கேட்டேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்பயாவது புரியுதுங்களா டெக்னிக்? எறும்பு கடிச்ச பிறகுதான் பிரச்சனை.
அந்த சுத்தி எறும்பு கடிக்கும் போது அரிக்கும் போது எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கு. இது இன்வாலண்டியரா வந்தது. நீங்க அதை கேள்வி கேட்டோம்னா வாயாச்சு, அது வேற டைரக்ஷனுக்கு போயிடுச்சு. அப்ப இதுல எடுக்க வேண்டிய மைய பகுதி எதுன்னா எறும்பு தான். எறும்பு தான் அவங்களுடைய நான் ஹியூமன் ஸ்பெசிபிக் வேர்டு. இதை மருந்தா கொடுத்தா மட்டும்தான் குணமாகும். வேற எது கொடுத்தாலும் குணமாகாது. ஹனிமேன் வேற மாதிரி சொல்லியிருந்தா கூட குணமாகாது. ராஜன் சங்கர் வேற மாதிரி சொல்லி இருந்தாலும் குணமாகாது. ஏன்னா அந்த அம்மா அதை தான் சொல்லுறாங்க. இப்ப புரியுதுங்களா? டெக்னிக் டெக்னிக்கை சொல்லித்தரதே அந்த பேஷண்ட் தான். வேற எந்த மெத்தடும் அல்ல, எந்த மனிதனும் அல்ல. அவங்க ஃபார்மிகா ரூஃபா மட்டும்தான் கொடுத்த சிக்ஸ்ல பதினஞ்சு நாள்ல அரிப்பு கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போச்சு. அந்த சர்ஃபேஸ் ஏரியாலாம் குறைய ஆரம்பிச்சு, அந்த சொர சொரப்பெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. பெட்டரா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாத்தீங்களா? இங்க பார்க்க வேண்டியது டெக்னிக் தான். அதை தான் சொல்லித்தாங்க உங்க ஸ்டூடெண்ட்டுக்கு. திருப்பி மெத்தடா இல்ல, மெத்தடா இல்ல, யாரோட மெத்தடை ஃபாலோ பண்ண சொல்லாதீங்க. பேஷண்ட் தான் மெத்தடை சொல்றான், அவன் தான் வந்து டெக்னிக்கையும் சொல்லி தர்றான். அதுல நீங்க கண்டுபிடிக்க தெரியறதுக்கு உங்க தகுதியை வளர்த்துக்கணும். அதுக்கு நீங்க எளிமையாக இருக்கணும். அப்படி நீங்க எளிமையாக இருந்தால் எளிமை ஹோமியோபதியில் சாத்தியமே. இல்லைன்னா உங்க அறிவை பயன்படுத்தினீங்கன்னா இருக்கிற மெட்ரியா மெடிக்கா புஸ்தகங்கள்லாம் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு கேஸுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பார்த்து ஃபெயிலியரை தான் சந்திக்க நேரிடும். நான் எல்லா டாக்டரையும் பார்த்து இப்போ ஓஞ்சு போயிட்டேன். இப்போ என்னோட மெத்தட் தான் நான் சிறந்ததுன்னு ஒரு பொழுதும் சொல்லலை. என்னோடதிலும் குறைபாடுகள் இருக்கும். இதை நான் பகிரங்கமா சொல்லுவதற்கு நான் தான் முன் வருவேன். வேற யார் வராங்களா இல்லையான்னு தெரியாது, நான் தான் வருவேன். அது என்ன எனக்கு குறைபாடுகள் இருக்குன்னு சொல்றத எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு என்ன முயற்சின்னு அடுத்த கட்டத்தை பார்க்கணும். இன்னொரு கேஸ் பார்ப்போம். இவங்களுக்கு வந்து காய்ச்சல், கடுமையான காய்ச்சல். அவங்க அப்பா வந்து பீடியாட்ரிஷியன், ஒரு பெரிய பிரபலமான பீடியாட்ரிக் ஹாஸ்பிட்டல்ல சீஃப் பீடியாட்ரிஷியன். என்னென்னமோ மருந்து கொடுக்க பார்க்குறாங்க, அது சரியாகலை. அவர் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெட்டி இருக்குன்ட்டு போயிட்டாரு. அவங்க வீட்டில் ஒரு வயசானவர், ஹோமியோபதி தெரிஞ்சவர், அவர் வந்து போன்ல எனக்கு சொல்றாரு, சார் ரொம்ப கஷ்டப்படுறான் சார், எப்படியாவது மருந்து கொடுத்து சரி பண்ணுங்க அப்படின்னு. என்னங்க பண்ணுது அப்படின்னு கேட்டேன். காய்ச்சல் சார், தலைவலிதான் என்னன்னு தெரியல, அழுதுகிட்டே இருக்கா சார். டூருக்கு போயிட்டு வந்தாங்க, போயிட்டு வந்த பிறகு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்ப வந்து அழுதுகிட்டே இருக்கான் எப்ப பார்த்தாலும். என்ன செஞ்சாலும் கொஞ்சம் பெட்டரா இருக்குன்னா தோல் மேல போட்டா நல்லா இருக்கு, அப்படியே தோல்ல போட்டாலும் அவன் வந்து தலையை தொங்க போட்டுக்கிட்டே இருக்கான். அது மாதிரி தலைவாணியில வச்சாலும் தலைவாணிக்கு பின்னாடி போய் இப்படி தொங்கிக்கிறான். என்ன சார் அப்படின்னு கேட்டாங்க. ஒண்ணு சார், ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இங்க இருக்கணும். Travel aggravation, hanging down amelioration. இது ரெண்டுக்கும் ஒரே மருந்து கோனியம். கோனியம் போடுங்க சரியா போயிடும் அப்படின்னு கோனியம் போட்டாங்க, சரியாயிடுச்சு. இங்க எங்கேயாவது எந்த மெத்தடையாவது பயன்படுத்தியிருக்கனா?
எதை பார்க்க எதை பார்க்க கூடாதுன்னு அவங்க தான் சொல்லி தராங்க. அந்த டெக்னிக்கை சொல்லித்தாங்களே, அப்பதான் எளிமை ஹோமியோபதியில் சாத்தியம். அடுத்து இன்னொரு கேஸ். இவர் வந்து ஒரு பிரபலமான பெரிய அதிகாரி, அவருடைய பிரபலமான ஹாஸ்பிட்டல்ல, மிக பிரபலமான ஹாஸ்பிட்டல்ல டாக்டர். இவருக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை லங்ஸ்ல பிரச்சனை வந்துடும், லங் வீக் சொல்லிட்டாங்க, பிராங்கோ எக்டாசிஸ்ட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் வந்து என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, நெபுலைசர் அது இதெல்லாம் வச்சு பார்ப்பாங்க, ஒண்ணுமே கேட்காது. அவருடைய மருமகன் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறாரு, நான் இங்க பார்த்தது என்னன்னா பிராங்கோ எக்டாசிஸ் பீரியாடிசிட்டி, அவ்வளவுதான். இந்த மருந்து காலி பைக், இன்னொன்னு வந்து சல்ஃபர். காலி பைக் வந்து ஒரு கேட்டலிஸ்டோட வாழ்க்கை முறையை சொல்வது, ஒரு பணக்கார தன்மையின் வாழ்க்கையை சொல்வது. அவங்களுக்கு அதே அந்த எல்லாமே இருக்கு, அவங்க அது அடையணும்னு தேவையில்லை, அடைஞ்சு ஆல்ரெடி வருஷமாயிடுச்சு. ஆனா அது அல்ல ப்ராப்ளம். இன்னொன்னு இருக்கு பாருங்க சல்ஃபர், அது என்னது? ஸ்பௌஸ் ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் அவங்க வீட்டுல இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனை, அதனால சல்ஃபர் கொடுத்தாச்சு. பார்த்தா சளி உடனே இருமல் குறையுது, சளி குறையுது, இப்ப நல்லா நார்மலா இருக்காங்க. ஏன் ஆராய்ச்சி பண்றீங்க? பேரோட மெத்தடா பாருங்க, அவன் என்னவோ சொல்றான். அப்படி கேட்டீங்கன்னா அது எளிமையா இருக்கும். அந்த எளிமை கட்டாயமாக ஹோமியோபதியில நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா சக்சஸ் ரேட் அதிகமாகும். அப்ப எளிமை ஹோமியோபதியில் சாத்தியமே. நாம அமைதியாக இருந்தா சாத்தியம், எளிமையாக இருந்தா சாத்தியம். Thank you.